அது தெரியும், எதுக்கு ரிசர்வ் பண்ணீங்கன்னு சொல்லுங்க. 2006 வன உரிமை சட்டம் எங்களுக்கு மேய்ச்சல் உரிமை இருக்கா இல்லையா?
ட்ரெடிஷ்னல் பீப்புள்ஸ் இது
ட்ரெடிஷ்னல் பீப்புளுக்கு ட்ரைபல் அங்கே மட்டும்தான்.
சார் இருங்க.
மாடு மேய்ச்சலுக்கு தனி இடம் இருக்குது சார்.
எங்க இருக்கு சொல்லுங்க, அங்கே போய் மேய்க்கிறேன். ஒரு இருங்க, அமைதியா இருங்க. இடம் எங்க இருக்கு சொல்லுங்க, எங்க போறோம்.
வருவாய் நிலத்துல
இது எங்க இருக்கு?
நம்ம அதுக்கான பெர்மிஷன் வாங்கிட்டு தாராளமாக நீங்கள் மேய்க்கிறத பற்றி ஒன்றும் இல்லை. ஒரு கோர்ட்டோட வயலேஷன் மீறி பண்ணக்கூடாது. அது உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இல்லை. நான் வந்து என்ன சொல்கிறது இல்லை.
இல்லை, நீங்க தானே சொன்னீங்க போய் மேய்க்கலாம். நீங்க பிறகு
இல்லை மேய்க்கணும்னு சொல்லுவாங்க.
இது மேய்க்கூடாதுன்னு தான்
நீ
இது ரிசர்வ்
சொல்லுவாங்க
எங்க மேய்க்கலாம், எந்த ஃபாரஸ்ட்ல மேய்க்கலாம்னு சொல்லுங்க,
ஃபாரஸ்ட்.
சார்.
அங்க போறோம்.
வருவாய் நிலத்துக்கு உட்பட்ட பகுதியில் இது வந்து பாதுகாக்கப்பட்ட
அது எங்க இருக்குன்னு தான் கேட்கிறேன்.
அது நம்ம இலாகா
வனப்பகுதி சார்.
வன
கிடையாது சார். நம்ம
இது
உரிமை
இலாகா மேலே கிடையாது.
பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி சார்.
சட்டம் எல்லா
இது
ஆமாம்,
காடுகளுக்கும் பொருந்தும். ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் வந்து எல்லா காடுகளுக்கும் பொருந்தும். உத்தரகாண்டில் நீங்கள் சொல்கிற பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி புலிகள் காப்பகத்தில் வன்குஜர்ஸ் வந்து மேய்ச்சிருக்காங்க.
சார் அதுதான் சார். அது வந்து ட்ரைபல்ஸ் அண்ட் ட்ரெடிஷ்னல் பீப்புள்ஸ்க்கு இல்லை சார்.
இவங்க ட்ரெடிஷ்னல் தொழில் தான் சார்.
அவங்க ட்ரெடிஷ்னல்
ட்ரெடிஷ்னலாக
பாஸ்டோரல் கம்யூனிட்டி
பீப்புள்ஸ்ன்றது 75 இயர்ஸ்
ட்ரைபிள் பீப்புளுக்கு மட்டும்தான் கிடையாது.
அதட்டோட சட்டத்தோட தப்பை நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க.
இல்லை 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 மாற்றி சொல்ல வேண்டியது
இத்தனை வருஷமாக அதை 19 வருஷமாக வந்து
இல்லை இல்லை அதை சொல்கிறது தான்
மாற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார்.
தவறாக சொல்லி வச்சுருக்கிறீங்க.
இல்லை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை சார்.
இல்லை இல்லை நல்லா தெரியும், மாற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து ட்ரைபிள் இயற்கை நிலைமையாக இருக்கிற ஆளுகளை மட்டும்தான்.
இது யாருக்காக இருங்க, யாருக்காக இதை பாதுகாக்கிறீங்க? இப்போ இந்த மாடும் ஆடுகளும் எங்கே இருந்துச்சு?
வனவிலங்கு
இந்த காடுகள்ல இருந்து தான் வந்துச்சு. இப்போ இந்த காட்டிலே என்னை நுழைய விடலைன்னா நான் எங்கே போய் வாழ்றது சார்? இப்போ யாருக்காக ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு?
அதுக்குன்னு மேய்ச்ச இல்லைங்க.
சரி, யாருக்காக ரிசர்வ் பண்ணி வைக்கிறீங்க?
ரிசர்வ் பார்க் வனவிலங்குக்காகவும் இயற்கைக்காகவும் இது வனவிலங்கு.
இது இது என்ன? இது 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 விலங்கு இல்லை, இது என்ன விலங்கு?
இது வந்து கால்நடை, வால்நடை.
அது
வனவிலங்கு வேற, இது வேறங்க.
சரி சரி, அங்கே என்ன வன விலங்கு என்ன இருக்கு?
வனவிலங்கு வேற, இது வேறங்கய்யா. ஐயா இங்க வனவிலங்கு என்னென்ன வனவிலங்கு இருக்குன்னா அது லிஸ்டா இருக்கு.
சார் ஒன்றும் இல்லை சார். வனன்றது வந்து மக்களுக்கு வந்து மாட்டை தவிர மற்ற வன நம்பின ஒன்று வனம். அதை பாதுகாக்கிறது தான் வந்து ஒரு ஆக்டில் வந்து அமைச்சர் மேய்ச்சல் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் வந்து இருக்குது சார். அது ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்குன்னு தான் சொல்கிறேன் நாங்கள். தவிர வந்து ஆல்ரெடி வந்து 2022
சார், நாங்கள் கிளைம் அனுப்பியிருக்கிறோம். இந்த ஒரு கரட்டுப்பட்டியை சார்ந்தவர் ஃபாரஸ்ட் ரைட்ஸ் கமிட்டி அமைச்சு கிளைம் அனுப்பியிருக்கிறோம். உங்கள்கிட்ட இப்போ பழங்குடிகள் நலத்துறை தான் அதுக்கு வந்து ஆர்டிஓ தலைமையில் அவங்க தான் இது பண்ணணும்.
ரைட். இப்போ வந்து கிராம வனக்குழு இல்லை சார், கிராம வனக்குழு மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்கோம் சார்.
இதுவரை எங்களுக்கு பதில் சொல்லலை
அது ஒரு ஃபாரஸ்ட் ட்ரைபல் ஒன்று சொல்லுங்க, நாங்கள் நடத்தலை.
சார். நீங்கள் நடத்துகிற நீங்கள்
கிராம சபை வந்து கூட்டணும். கன்சர்ன் எல்லா வில்லேஜஸ் வந்து மக்களை வந்து கலெக்டிவாக கேட்டு ஒவ்வொரு வில்லேஜ்லேயும் வந்து கிராம வனக்குழு வந்து ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கிறோம் நாங்கள். அது மூலமாக ரைட்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து அடுத்து சப்டிவிஷன் கமிட்டிக்கு வரும் சார்.
சார், நீங்கள் உங்களுக்கும் அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணுறது சார் உங்களுக்கு அதுக்கும் தொடர்பு கிடையாது.
சப்டிவிஷன் கமிட்டி தான் கமிட்டி வரும்.
பழங்குடிகள் நலத்துறை தான் அதை இம்ப்ளிமெண்ட் அத்தாரிட்டி.
அதுதான் நீங்க
அதுதான்
அவங்க அவங்க
சொன்னீங்க
பண்றாங்க, இப்போ பண்ணிட்டு
பண்ணிட்டு இருக்கிற
இல்லையா, நீங்க சொல்றதா நாங்களும் சொல்றோம்.
இருக்காங்க.
நான் 4 மாவட்டத்துக்கு ட்ரெயினராக இருக்கிறேன்.
பழங்குடிய மக்களுக்கு பெர்மிஷன் உண்டு,
ரைட்டு.
ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்டுக்கு கமிட்டி இவங்க ஊரில் அமைச்சிருக்கிறோம்,
நமக்கான உரிமையை கேட்டு வாங்கிக்கோங்க, இல்லைன்னு சொல்ல. அது வந்து
இப்போ நாங்கள்
கிளைம் அனுப்பியிருக்கிறேன்
ஃபுல்லு பண்ணு.
பழங்குடிகள் தானே,
இல்லை சார், இல்லை இல்லை புரியல
சார் கண்டிப்பா சார். சார் வந்து உங்களுக்கு தேவையான உரிமையில கொடுக்குறத நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
நீ இல்லைன்னு
ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு.
அது வரைக்கும்
ஃபர்ஸ்ட்
அது வரைக்கும் எங்கேயும் மேய்க்காது
மாடு பட்னியா இருக்கும்.
சார். இல்லை
சார் நீங்க
சார். அந்த
சார்,
மாடுக்குன்னு தேவையானது நிறைய வந்து அந்த ஆக்ட்ல படிச்சு ஒரு
சட்டத்துல ஒரு நிமிஷம் இருங்க. அந்த சட்ட விதியில
மேய்ச்சல் நிலம் கிடையாது
நிமிஷம் இருங்க.
ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன்
அந்த ரெண்டு
சார், அங்கதான் சார் மேய்க்கணும். இது மேய்ச்சல் நிலம் இல்லைங்க, இது பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி. அதான் வேற ஒன்றும்
சார்.
ரிசர்வ் ஃபாரஸ்ட் உள்ள சார், அதுக்கான அனிமல்
எல்லா காடுகளுக்கும் அந்த சட்டம் பொருந்தும்
சார் நாங்க உழைக்கிறது சார்.
நீங்க சொல்றீங்க, நீங்க சொல்றீங்க பாதுகாக்கப்பட்டதுன்ட்டு.
இல்லை
சார் ஒரு நிமிஷம் சார், உங்களுடைய ஸ்பீச் வந்து நிறைய விஷயம் நான் கேட்டிருக்கேன், உங்களுக்கு நிறைய அட்மையர் ஆயிருக்கேன் நான். எவ்வளோ விஷயங்கள் வந்து இயற்கை பற்றி பேசுறீங்க. இயற்கை வந்து பின்னாடி வர எது சந்ததிக்கு வந்து இயற்கை தான் முக்கியம். அதை பாதுகாக்கிறத வனத்துறை வந்து இவ்வளோ பேர் போட்டுட்டு மினிமம் ஸ்ட்ரென்த்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 19% இருந்து அடுத்து கொண்டு போகிறக்க முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு சார் நல்லாவே தெரியும் கரெக்டாக. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அஸ் பர் கோர்ட் 2022 ஆர்டரில் பார்த்தீங்கன்னா எல்லா டைகர் ரிசர்வ், சாங்சுரி, நேஷனல் பார்க் வந்து பண்ணக்கூடாது.
சரி, இப்ப இந்த மாடுகளை நாங்க
இதுக்கு நம்ம சொல்யூஷன் பார்ப்போம் சார். நான் சொல்யூஷன் வந்து பார்க்க முடியும்னு சொல்லவே கிடையாது. அந்த ஆர்டரை என்ன சொல்லிருக்காங்கன்னா இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு ஃபாடர் பிளான்டேஷன்ஸ் ஒரு எங்கேயும் ஏரியா வந்து நம்ம வந்து ஒரு புறம்போக்கு நிலத்துல ஒரு ஏரியா டெவலப் பண்ணிட்டு அங்கே வந்து ஃபாடர் பிளான்டேஷன் அது கொடுக்குறதுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கிறதா சார்.
அதுதான் எப்போ
இது ப்ராப்பர்
இல்ல, அது
இது நம்ம வந்து இது
ரெப்ரஸன்டேஷன் கொடுங்கன்னு தான் சொல்றாங்க
சார் ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட்ல அவங்க மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதை
வந்து ரெவன்யூ சைடில் உள்ள கரடுகள் நிறைய இருக்கு. அந்த
சார் ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்டை
தடுக்கிறதுக்கு
மேய்ச்சல மேய்க்கலாம் நீங்க
விட்டுருங்க. ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்டுக்கு போறீங்க
அது எப்படி விட, அதுதான் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, அதை விடுங்கன்னு
சார். ஃபாரஸ்ட் ரைட்ல
அதுக்கு
நீங்க எப்படி ஏன் வராது?
வராது, ஃபாரஸ்ட் இல்லை இல்லை ஃபாரஸ்ட் ரைட்ல வராது சார்.
நீங்க தப்பா சொல்றீங்க சார். திரும்ப திரும்ப சட்டம் இவங்களுக்கு பொருந்தும், ஃபேஸ்டுவல் கம்யூனிட்டிக்கு அது பொருந்தும்.
2006 இல்லை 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 அது ஒன்லி ட்ரைபிள் இல்லை சார், ட்ரைபிளுக்கு கம்யூனிட்டி மட்டும்தான் அது பொருந்தும்.
இந்தியாவில் பல மாநிலங்களில் கொடுக்குறாங்க.
உங்களுக்கு தெரியாமல்
இல்ல அது நீங்க தப்பா சொல்றீங்க சார்.
சார் சார் ஒரு
நீங்க சட்டம்
ட்ரைபிள்ஸ்
நிமிஷம் இல்லைங்களே
விடாது,
தான்.
சார். சார் இல்லைங்க சார்.
சார், ட்ரைபிள்
சார் அது
ட்ரைப்ஸ் கிடையாது,
கிடையாது.
ஒரு நிமிஷம் இல்லைங்க, ப்ளீஸ் லிசன்.
அதர் டுவெல்லர்ஸுக்கு
இங்கே பாருங்க, நீங்கள் ட்ரெயினர் மாதிரியே ரீசெண்டாக எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து அந்த
அதுதான்
சார்.
அந்த ஒரு நிமிஷம் இல்லைங்க. உங்கள் மீட்டிங் நான் அட்டன் பண்ணியிருக்கேன் நான் சார். லாஸ்ட் திண்டுக்கல் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் மினிமம் வந்து 3 தலைமுறை வந்து இருக்கிறவங்களுக்கு உரிமை கொடுக்கணும். பொறுங்க, அதுதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
இருங்க, சொல்லுங்க கேளுங்க.
கொடுக்குறதுக்கு வந்து ஒரு இனிஷியலாக ஒரு வடக்கு ஒரு குழு வந்து அமைச்சிட்டு அது மூலமா வந்து வன உரிமை குழு இவங்க ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கணும். அவங்க ப்ரூஃபை கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த சப்டிவிஷன் கமிட்டிக்கு வந்து வரும்.
அதெல்லாம் அனுப்பியிருக்க சார், கிளைம் அனுப்பியிருக்கிறேன்.
வரட்டும் சார், வரட்டும். எங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அடுத்த சப்டிவிஷன் கமிட்டிக்கு தான் வரும்.
இருக்குன்னு வரட்டுமே, எல்லைக்கு உட்பட்ட பேர் வந்தால் தானே சொல்ல முடியும்.
இதுவரை வரல. எல்லா வில்லேஜ்லயுமே வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க சார். உங்களுக்கு வந்து சார் நாங்களும் விவசாய குரூப்பை சேர்ந்தவங்க தான், புரியுதா? உங்களுக்கு தேவையான முயற்சிகள் வந்து நான் கொடுக்குன்றக்கான நாங்கள் கஷ்டப்படுறோம்.
எல்லாருமே தானே.
பட் அதுக்கு ப்ராப்பராக வந்து ஆர்டர் வரணும். ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கொடுங்க சார்.
சரி, இப்ப அதை விடுங்க. இப்ப நாங்க இந்த மாடை எங்க வந்து
இப்போ நாங்கள் வந்து மாட்டுக்கு தீனி தான் போடுறோம், கரெக்டாக அழிக்கல.
இல்லை இல்லை அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது. எப்படி சொல்ல முடியும்? நீ கிட்டத்தட்ட ஒரு
இல்லை இல்லை
நாங்கள் உயிருக்கு
1000 மாடு போகும்போது இல்லை சார், உங்களுக்கு தெரியும் சார், நீங்க எவ்வளவு
ஐயா, உங்களுக்கு
ஆதாரம் கொடுக்க போகிறோம்.
டிராம்பிளிங் எவ்வளவு சாயில் எரோஷன் இருக்கிறதே சார்.
தெரியாம இல்லை,
லாஸ்ட் 3 மாசம் இங்க மழையே இல்லை சார். நீ உள்ள பாத்தீங்கன்னா வந்து அவ்வளவு ஃபாரஸ்ட் ஃபயர் இருக்கு வந்து லக்கில இருந்து கொஞ்சம் அப்போ மழை பெஞ்சா ஃபாரஸ்ட் ஃபயர் தடுக்கப்படும்
அது மாடு மேய்ஞ்சா தாங்க அந்த தீ பரவுறதை தடுக்க முடியும் உங்களால.
சார். தீ பரவ தடுக்க அங்கே இயற்கை உயிரினங்கள் நிறைய வாழுது. அந்த புல் பூச்சி வர்றதுக்கு வந்து கொஞ்சம் டைம் அது இடிச்சுட்டு போயிட்டு டைம் ஆகாத செய்யாது சாருக்கு.
காட்டு மாடு நிறைய இருக்கு, இல்லாம இல்லை.
அது கண்டிப்பா தெரியும். மற்ற சார் நீங்க ஜஸ்ட் யோசிங்க. நீங்க நான் எங்களை தடுக்க கூடாது கொடுக்கூடாது எந்த முயற்சியும் கிடையாது சார்.
ஆமாம், காடு கொடுக்காது. அதுக்கான இதை என்ன வாங்கிட்டு, ஆமாம்,
இதுக்குன்னு ஏரியாவை நம்ம டெவலப் பண்ணுவோம் சார்.
இல்ல இல்ல இல்ல,
ஃபாடர் பிளான்டேஷன்ஸ்க்கு
டெவலப் பண்ணிட்டு
காட்டு மாடுகளும் உள்ள இருக்கு சார்.
வந்து
அதுகள் வந்து மேய்ச்சல் வேணும்ல அதுக்கு. இப்ப இது இந்த மாடு இல்ல சார், நம்ம மாடு
எங்க மாடு அதுல என்ன தொந்தரவு? காட்டு மாடுகள்
இல்லை அதுக்கு அதோட லிமிட் அவ்வளோதானே சார்.
காட்டு மாடு
வாழ்ற வசிக்கிற பகுதிக்கும் நம்ம மாடுகள் அந்த ஓரத்துல மேய்ஞ்சிட்டு திரும்புறதுக்கும்.
சார் அதனுடைய சாப்பாடுக்கே இல்லாம அது
சார்
இல்ல உள்ள காட்டு மாடுகள் இங்க வரைக்கும் வருது சார்.
இல்லை இல்லை, அது சாப்பாட்டுக்கே இடம் இல்லாத போது நம்ம வந்து உள்ள ஏற்ற முடியாது இல்லையா? நான் அதை சொல்கிறோம்.
சார் நம்ம டொமஸ்டிக் ஏரியா வந்து large population of animals sir தெரியும் ரைட்டா? ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் வந்து அதிகமான மாடு போகும்போது அது இன்டென்சிட்டி வந்து கேரி கெப்பாசிட்டி அதிகமாக போகுது. போகும்போது வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு விஷயம் ஒரு ரீஜன் ஒரு 100 மாடு 1000 மாடு போகிறதுக்கும் நார்மலாக ரீஜன் டைம் ஆக தான் செய்யுது சார்.
சரி, அங்க இருக்கிற காட்டு மாடுகளுக்கு நீங்க கவலைப்படுறீங்க. சரி, இந்த மாட்டுக்கு என்ன செய்யணும்?
கண்டிப்பா சார். சார் இந்த மாடுக்கு வந்து வெட்டினரி மூலமாகவும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அக்ரிகல்ச்சர் மூலமாக லேண்ட் டெவலப் பண்ணிட்டு அந்த ஜியோ சார் பார்த்து எனக்கு ஒன்று சொல்லுங்க, அது ஒரு சார் ப்ளீஸ் எக்மெண்ட் நீங்க அது இது பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு எப்படி ஆல்டர்னேட் ரூட் நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு we have the proposal.
மேய்ச்சல் நிலம்
அது கோர்ட் ஆர்டர் வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க சார். நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம் சார்.
சார் அது வரைக்கும் டைம் இருக்குல்ல சார் மாட்டுக்கு.
இருக்கிற சார் போறீங்க சார், அதுக்கு வாங்க ரெப்ரசென்ட் பண்ணி வாங்கன்னு சொல்றேன் நான் சார்.
அது வரைக்கும் இந்த மாட்டுகளுக்கு வாயிலாஜிகள் என்ன சார்
அதுக்கு ரெப்ரசென்ட் பண்ணி வாங்க, நாங்க ரெடியா தான் இருக்கிறோம்
இல்லை சார்? அதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி தான் சார் இது கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் சார் இந்த ப்ராசஸ் போகுது?
சார். என்னைக்காச்சும் நீ கலெக்டர் மீட் பண்ணிட்டு ஒரு காமன்
இல்லை சார், இந்த ப்ராசஸ் இல்லை சார், நீங்கள் சொல்கிறீங்க இந்த
இல்ல அதெல்லாம் நிறைய
இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி வந்து நீங்க சொல்லுங்க நீங்க.
ப்ராசஸ் எவ்வளோ நாள் சார் போகுது? இந்த ப்ராசஸ் எவ்வளோ நாளாக போகுது?
நீங்க இப்ப நாங்க வரோம்னு சொல்றோம்ல, நீங்க அதைத்தான் நாங்க இந்த போராட்டத்தின் மூலமா உங்களுக்கு முன்வைக்கிறோம். நீங்க உடனடியா எங்களுக்கான ஒரு மேய்ச்சல் நிலம், இது மேய்ச்சல் பரம்போக்கு, மேய்ச்சல் கால் வாய்க்கால், இந்த மாதிரி இடங்களை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் நீங்க
கண்டிப்பா சார். சார் அதுக்கு வந்து சூட்டபிளா வந்து ஐடென்டி பண்ணிட்டு அதை வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, ரெவன்யூ கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, எந்த லேண்டு வந்து எந்த டைப் ஆஃப் வந்து கொடுக்க முடியும், அதுல எப்படி வந்து டிஃப்ரெண்ட் ஸ்கீம் மூலமா ஃபாடர் பிளான்டேஷன் வந்து பண்ண முடியும்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது சார். அதுக்கு டெவலப் பண்ணி பேசுவோம். ஒரு ப்ரொடக்டிவா நம்ம அதை பாக்குற மாதிரி இயற்கையே சார்.
அதுதான் என்னன்னு இவ்வளவு நாள் நீங்க அதை பத்தி கவலையே படலையே.
இந்த வனத்தை காப்பாத்துறதுக்கு வந்து எவ்வளவு கஷ்டப்படுறோம் உங்களுக்கு நல்லாவே தெரியும் சார். இருக்கிற 5000 பேர்
நீங்க வனத்தை
ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து மொத்தமே வந்து
வச்சுட்டு கிட்டத்தட்ட 3 லட்சம் ஹெக்டேர் வரை நம்ம
இது
1000 டோட்டல் ஸ்ட்ரென்த்து
பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
வனம்னா வேற
இன்னைக்கு
5000.
இது
அப்புறம் அதில் போய் நம்ம என்ன பண்ண முடியும்?
நம்ம வந்து சார் நீங்க மெச்சூர்டா வந்து நம்ம ஃபீல் பண்ணிட்டு நீங்க வாங்க சார் பேசலாம்.
ஒரு இடத்துல
நம்ம அதுக்காக வேண்டி இவ்வளவு மாடை ஏத்திட்டு வந்து போற வச்சுங்களேன், அட் டைம் போகும்போது வந்து இது எல்லா இடத்துலயும் வந்து கஷ்டப்படுது சார். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு டைகர் ரிசர்வ் ஏரியா சார் தெரியும், ஒரு ஈக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஏரியால தான் டைகர் இருக்கும். அதை நம்பி எப்படி ஒரு நிமிஷம் இல்லைங்க, உங்களுக்கு வந்து நீங்க மாடு மேய்க்கிற நல்லதுதான் சார்.
டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றேன்.
மாடு இருந்தால் தான் நம்ம இண்டிபெண்டா ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில வந்து நல்லா வரும், அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து உயரும். அதுல எதுவும் வந்து மாற்று கருத்தும் கிடையாது. பட் அதுக்கு வந்து எப்படி வந்து எந்த லேண்ட்ல வந்து மேய்க்கலான்றது ஒரு ப்ராசஸ் இருக்கு ரைட்டா
நீங்க புலிகள் காப்புகளுக்குள்ளதான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க காலங்காலமா. நீங்க தான் இப்ப திடீர்னு சொல்றீங்க உத்தரகாண்ட்ல
சார்? நீங்கள் நானும் சேர்ந்ததான் வந்து காடு வனன்றது.
ஆமா ஆமா,
நான் மட்டும் தனியா வந்து இருக்க போற 8 வருஷம் 3 வருஷம் இருந்தாலும் சரி சார்.
இல்ல. இப்ப நீங்க அதிகாரத்துல இருக்கீங்களா, நீங்க அதிகாரத்தின் பக்கம் நின்று பேசுறதுனால இப்ப நீங்க என்ன சொல்றோம்.
கண்டிப்பா சார். நான்
இப்ப நீங்க எப்ப திடீர்னு புலிகள் மேல அக்கறை வந்து புலிகள் காப்பக பகுதி ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு நான் என்னமோ நேத்து முந்தா நாளா மாடு மேயுது.
சார் அப்படியே சார், நம்ம தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட 5 டைகர் ரிசர்வ் இருக்கு. இல்ல சார், தமிழ்நாட்டில் வந்து 5 டைகர் ரிசர்வ். ஃபர்ஸ்ட் KMTR பார்த்தீங்கன்னா which is oldest in India sir. Sir தெரியும் ஃபுல்லாக ரைட்டா. அதுக்கடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜ் வரும்போது வந்து அடுத்தடுத்து இப்போ 5 டைகர் ரிசர்வ் மாற்றி கொண்டு வந்தோம். மாற்றி கொண்டு வந்து காரணம் வந்து நம்ம இயற்கை காப்பாற்றணும். சார் பேசிருக்கீங்க, நிறைய பியூர் சுத்தமான காற்று வேணும், தண்ணி வேணுன்றது இங்கே தான் சார் உருவாகுது. சார் சொல்லுங்க, ஒரு சில விஷயங்களை நம்மளால மறக்க முடியாது.
டார்ஜன் தண்ணி இங்கே தானே இருக்கு.
பட் நம்ம விஷயம் வந்து எப்படி அணுகுறோன்றது முக்கியம்.
இல்லை சார், பல நூறு வருஷமா மேய்ஞ்ச மாடுகள்
நம்ம வந்து
டார்ஜன் தண்ணியே நமக்கு இங்கே
ஆயிரக்கணக்கு
இப்பதான் சார் திடீர்னு
தான் வருது சார்.
சிலப்பதிகாரத்துல
இந்த பிரச்சனை.
தேனிக்கு
பல நூறு
கண்ணகி பெண் குறிஞ்சிப்பூல மாடு மேய்ந்ததா சார்.
என்ன இங்கே தான் கேளுங்க.
வருஷமா இதே காட்டுல
ஒண்ணுமே நான் சொல்லல, தேனிக்கு தண்ணி எங்க இருந்து
முதல் பாஸ்
மிருகங்கள் இருந்துச்சு சார்.
கேளுங்க.
கொடுத்துட்டு இருந்தாங்க, பாஸ் இப்ப கொடுக்க மாட்டேன்றாங்க.
ரைட்டு, அதுக்குன்னு ஏரியா
அதுக்காக
இல்ல
டைவர்ட் பண்ணணும் சார்.
எங்க
ஒரு நிமிஷம் இல்லைங்க,
பல நூறு வருஷமா இதே காட்டுல மிருகங்கள்
ஆதாரத்துக்கு ஆதாரம் வேணும்.
ஒரு நிமிஷம்.
இருந்துச்சு.
நீங்க சொல்ற பாஸ் வந்து ஒரு காலத்துல இல்லைங்க, ஒரு காலத்துல வனத்துறையில வந்து பாஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க.
அப்ப நம்ம மேய்ச்சிக்கிட்டு தானே இருந்தோம்
10 மாடுக்கு, 20 மாடுக்கு, 50 மாடுக்கு, 100 மாடுக்கு நானே கொடுத்துருக்கேன் ரைட்டா. பட் அந்த ஏரியா வந்து பார்த்தா அதுக்கு டைவர்ட் பண்ண ஏரியா அது.
அந்த இல்ல ஒரு நிமிஷம் சார், ஒரே நிமிடம்.
சார். அது மாதிரி இப்பதான் சார் சொல்றீங்க.
அந்த பாஸ் கொடுக்கற முறையெல்லாம் தப்பு.
இதுக்கு முன்னாடி இல்லைங்களா சார்? இந்த சட்டத்துக்கு இல்ல,
முதல்ல இருந்து இருக்கு.
பலாயிரம் மாடு இருந்துச்சு, இப்ப எல்லாமே குறைஞ்சுதான் இருக்கு.
சட்டத்துக்கு இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் இப்ப பேசுறீங்க. அதுக்கு இப்ப
எந்த சட்டம் சார்?
அதுக்கு மொதல் கொடுத்தது காரணம் என்ன? இப்ப தடுக்கிறது காரணம் என்ன?
சார், இந்த மேய்க்கக்கூடாது. இந்திய 1882 தமிழ்நாடு வனச்சட்டம் இருக்கு, ரைட்டா?
மாடு மொத விலை இப்ப கம்மியா தான் இருக்கு.
அப்ப வந்து விழிப்புணர்வு இவ்வளவு பாப்புலேஷன் கிடையாது.
அப்ப கொடுத்தீங்க, இப்ப கொடுக்கலன்னா அது காரணம் என்னங்க சார்?
விட அதிக எண்ணிக்கையில மாடு இருக்கு.
இங்க பாருங்க, நீங்க அப்ப வந்து இவ்வளவு பாப்புலேஷன் கிடையாது, இவ்வளவு மாடுகள் கிடையாது, விழிப்புணர்வு எப்ப வர?
இல்ல சார், மாடு எண்ணிக்கை அதிகம் சார். நீங்க சர்வே இருக்கு, லைஃப் ஸ்டாக் சென்சஸ்
ஒரு சைடு வந்து பாப்புலேஷன் பிரஷர் வந்து அதிகமாயிட்டு இருக்கு, இன்னொரு சைடு வந்து ஃபாரஸ்ட் ஏரியா டிகிரேட் குறைஞ்சிட்டு வருது. சார், எப்படி நம்ம மீட் அவுட் பண்றது? ஏதாவது சொல்யூஷன் நம்ம தான் எடுக்கணும். நம்ம 5 6 ஜீவனோட மனிதர்கள் தான் வந்து நம்ம இயற்கையை காப்பாற்றணும், உங்களோட பிரச்சனையை சால்வ் பண்ணணும், இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.
நீங்க தான் கிரேசிங் பாலிசி உங்க கவர்மெண்ட் தான் கொண்டு வரணும்.
எதுக்கு சார் எல்லா பேரும் தேனி டிஸ்ட்ரிக்ட் வராங்க? நம்ம இங்க இயற்கை வளம் இருக்கு, அவ்வளவு சோர்ஸ் இருக்குனால தான் வருது.
சார் இதில் ஒரே ஒரு பாயிண்ட் இல்லை சார், ஒரே ஒரு பாயிண்ட் தான் சார்.
அதை காப்பாற்ற உனக்கு இங்க இருக்க பொறுமை இருக்கு எங்களுக்கு.
இந்த மாடுங்க வந்து டொமஸ்டிகேட் அனிமலாக நம்ம இதை வச்சுக்க முடியாது சார், உங்களுக்கே தெரியும். இந்த மாடுங்க வந்து நார்மல் மாடு மாதிரி நான் பிஹேவ் பண்ணாது. இந்த மற்ற மாடுங்க பாயதான், இந்த மாடு கடிக்கும், ஆளுங்களே பார்க்காது.
அதுக்கு பேரே மலை மாடு தான்.
Right sir, right
இது மேடே காட்டில் மேயிற மாடு, மலை மாடு.
தேனி மலை மாடு, பருகூர் மலை மாடுன்னு மாட்டுக்கு
இதை நம்ம எப்படி வீட்டில் வச்சு பார்ப்போம் சார்? நீங்கள்
sir.
பேரே மலை மாடு.
சொல்லுங்க பார்ப்போம்.
Sir நான் சொல்றேன் சார் வந்து இது மலைகள்னா மலைக்கு டிபெண்ட் பண்ணி வாழ்ற மாடு தான் மலைகள் மாடு, ரைட்டா?
கண்டிப்பா கண்டிப்பா.
கரெக்ட். பட் அந்த ப்ரொசீஜர் சார், நீங்க என்ன சொல்றீங்கன்னா சார், நான் வந்து ஏரியா வந்து நீங்க மேய்க்க கூடாது, மாடை வந்து பட்டினியா போடணும், கொல்லக்கூடாது, இவங்களுக்கு கஷ்டப்படுங்கிறது இல்லை. அதுக்குன்னு ஏரியா டெவலப் பண்ணணும். அஸ் காம்போசிஷனா வந்து ஒரு டிசிஷன் எடுப்போம் சார், அந்த பாலிசி எடுப்போம்.
சார் அதுக்கு டைம் எடுத்துட்டு போகுது சார்.
எங்களுக்கு ஒரு சார் பொறுங்க
மாடு கிட்டத்தட்ட
எடுக்கிற வரைக்கும் மாடு பட்டினியா இருக்குமா?
இல்லை சார், நீங்க இப்ப வாங்க சார்.
2000 3000 மாடு சார்.
சார் இப்போ ஒரு 6 மாசம் நீங்க பண்ணணும் சார்.
2000 3000 மாடோட நிலைமையை யோசிச்சு பாருங்க
நம்ம டோட்டலா வந்து எங்க புரிஞ்சுங்க, டோட்டலா தேனி டிஸ்ட்ரிக்ட்ல சார் ஒரு நிமிஷம், தேனி டிஸ்ட்ரிக்ட்ல டோட்டலா வந்து எவ்வளவு ஏரியா இருக்கு, எவ்வளவு வந்து மாடோட பாப்புலேஷன் இருக்கு, எவ்வளவு வந்து கிரேசிங் கெப்பாசிட்டி தேவைப்படும், எவ்வளவு டன்னேஜ் நம்ம அரேஞ்ச் பண்ணணும்.
நீங்க டிசிஷன் எடுக்கிற வரைக்கும் மாடு என்ன சார் பண்ணு சாப்பிடாம?
ஒரு சயின்டிஃபிக்கா பண்ணுவோமே. சயின்டிஃபிக்கா பண்ணும்போது நான் எப்படி மாடு ஏற்று வேண்டாம், அதை என்ன சொல்யூஷன் நீங்க சொல்லுவீங்க?
சார். இன்னைக்கு தான் அந்த ப்ரொபோசலே பேசுறீங்க சார்.
பண்ணுங்கன்னா இவ்வளவு
இன்னைக்கு தான் அந்த அண்ணன் இன்னைக்கு
சார் ரெடி சார், அதுக்கு நீங்க வாங்கன்ற சார். நீங்க ஒரு ப்ராப்பர் தனிக்கா வந்தீங்கன்னா வந்து நீங்க ப்ராப்பர் ஆர்டரா வந்தீங்கன்னா நாங்க
மீடியா ஒதுங்கப்பா.
ரைட்டா?
வாங்க வாங்க வாங்க, எடுங்க எடுங்க.
நீங்க கொடுங்க, நாங்க
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
டைம்
அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு வாங்க.
பேசுவோம்.
வழி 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 ஆயிடுச்சு ஐயா, தள்ளுங்க தள்ளுங்க.
வந்துட்டாருங்க, நீங்க வாங்க முதல்ல.
ஓடு ஓடு. நீங்க முன்னாடி போங்கப்பா.